அம்பிகையின் நினைவு என்றும் நிலைபெற அபிராமிஅந்தாதி பாடல் 33. இழைக்கும் வினைவழியே அடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் கலபகக் குவிமுலை யாமளைக் கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. பொருள்: தாயே அபிராமியே! நான் செய்த தீய வழிகளுக்காக என்னை நெருங்குகின்ற யமன் என்னைத் துரத்தி துன்புறுத்தி வதைக்கும் பொழுது தாயே உன்னை அழைக்க அஞ்சேல் என ஓடி வந்து காப்பவளே! சிவபெருமானின் சித்தத்தையெல்லாம் குலையச் செய்கின்ற சந்தனம் பூசிய குவிந்த முலைகளையுடைய இளமையான கோமளவல்லித் தாயே! மரண வேதனையில் நான் துன்புறும் வேளையில் உன்னை அன்னையே என்பேன். ஓடி வந்து என்னைக் காத்தருள்வாய். நன்றி.